இந்த பொங்கலுக்கு ரொம்ப எதிர்பார்த்த படம் வந்து ayalaan. sivakarthikeyan, Rakul Preet Singh இவங்க நடிச்சிருக்கிற இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 6-7 வருஷமாக படம் இன்றைக்கி வருது நாளைக்கு வருதுனாங்க. கடைசியில் இந்த பொங்கலுக்கு இந்த படம் வந்து ஸ்பெஷல் ட்ரீட்டாக வந்து எல்லாருக்கும், குழந்தைகள் ஆரம்பித்து பெரியவங்க வரையும் ரசிக்கிற மாதிரி இந்த படம் வந்து வெளியில் வருது. நம்ம படம் பார்த்துட்டோம். இந்த படம் என்ன சொல்லுது, கதை என்ன, எப்படி அப்படின்றது தான் அதை பற்றி தான் பேச போகிறோம் நம்ம. ஸோ இந்த படத்தோட கதைனா ஒரு ரொம்ப சின்ன கதை தாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா டெக்னாலஜி எவ்வளோ தூரம் நமக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கோ அவ்வளோ தூரம் அழிவு சக்தியும் வந்து உருவாகிட்டே இருக்கும். டெக்னாலஜி வளர வளர நிறைய அழிவு சக்தி இருக்கும் அப்படின்றது நிறைய படங்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி ஒரு ஜானரில் சொல்கிறாங்க. பூமியில் பல்வேறு விஷயங்களை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதன் மூலமாக அழிவு சக்தியை நம்மளே உருவாக்கிக்கிட்டோம். இந்த பூமியை அழிக்கிறதுக்கு வெளியிலேருந்து வேற்று கிரகத்துலேருந்து யாரும் வர வேண்டியதில்லை, மனிதர்களே அந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இந்த படத்தினுடைய கதையாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சக்தியை உருவாக்கிட்டு இருந்து இந்த மனித குலத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த விஷயத்தை தடுப்பதற்காக அதுக்கு வந்து பிரச்சனை எப்படி வருது அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேற்று கிரகத்துலேருந்து ஒரு வேற்று கிரக வாசி நம்ம ஏலியன் ஒன்று வந்து இங்கே வரும். அது வந்து இங்கே வர்றது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி sivakarthikeyan வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு விவசாயியாக இருக்கார். ஆனால் நேர்மையான விவசாயியாக இருக்கார். அவர் வந்து பூச்சிக்குள்ள கூட கொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்படி ரொம்ப அப்பாவியாக ஆனால் நல்லவராக இருக்கார் இல்லையா. அவரை வந்து இங்கே இருந்தால் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே சென்னைக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்க. சென்னைக்கு இவர் வந்து வந்து சேர அந்த நாள் அதே நாளில் வேற்றுக்கிரகவாசியும் அங்கே வருது. ஸோ இந்த ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ரெண்டு பேரும் எப்படி சந்தித்தாங்க, எப்படி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு கனெக்ட் ஆகுது, இந்த கனெக்ட் ரெண்டும் சேர்ந்து எப்படி அந்த எதிரிகளை வந்து அவங்க பந்தாடினாங்க, அந்த வேற்றுக்கிரகவாசியினுடைய நோக்கம் நிறைவேறிச்சா, அது நிஜமாவே மனிதர்கள் கண்களுக்கு தென்பட்டுச்சா, சிவகார்த்திகேயனுக்கு இந்த ஏலியன் மூலமாக என்ன பவர்லாம் வந்துச்சு, அந்த பவர் எப்படிலாம் வந்து அது அந்த அந்த படத்தில் நம்மளை வந்து எப்படி வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணுது, வழக்கம் போல் வில்லன் வந்து என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, கடைசி நேரத்தில் அந்த வில்லன் வந்து ஜெயிக்கிறாரா தோக்குறாரா, ஏலியன் திரும்ப தன்னுடைய அந்த ஸ்பேஸ் ஷிப்புக்கு போயிட்டு மறுபடியும் வந்து அந்த வேற்று கிரகத்துக்கு போயிடுதா, ஸோ இது எல்லாத்தையும் கலந்து கட்டி இந்த கதையை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் கிராமத்து விஷயங்கள், இன்னொரு பக்கம் மாடர்னாக ரொம்ப ஹைடெக்காக ரொம்ப வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் பயன்படுத்தி ஒரு கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நிறைய சிஜி ஒர்க் இருக்குது. ஆனால் எங்கேயுமே சிஜி ஒர்க் தெரியாத மாதிரி அவ்வளோ அழகாக அதை வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸு. ஏலியன் சம்மந்தமாக கதைகள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
இந்த படம் வந்து முழுக்க முழுக்க அதை சார்ந்து தான் எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமராக சொல்கிற மாதிரி கூடவே ரெண்டு பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. ஒன்று கருணாகரன், இன்னொன்று வந்து யோகி பாபு. இந்த கருணாகரனும் யோகி பாபுவும் சேர்ந்து பண்ணுற அந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, இந்த அட்ராசிட்டி வந்து உண்மையிலேயே பல நேரங்களில் நமக்கு சிரிப்பு வர வைத்தாலும் சில நேரங்களில் கொஞ்சம் நமக்கு என்ன கொஞ்சம் ஓவராக பண்ணுறாங்களோன்ற மாதிரி தோணும். ஆனால் நிஜமாவே இந்த காம்போ இருக்குல்ல, சிவகார்த்திகேயன், யோகி பாபு, கருணாகரன், இந்த மூணு பேருடைய காம்போவும் கூடவே ரகுல் பிரீத்தி சிங்கும் சேர்ந்துருவாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படி எதிரிகளை பந்தாடுறாங்க, அதற்கு எப்படிலாம் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் இந்த கதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ சிவகார்த்திகேயன் ரொம்ப இந்த படத்தை ரொம்ப நம்புறாரு. இந்த படம் நிச்சயமாக ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்கிட்ட ஒரு வெற்றி படமாக மாறும் அப்படின்னு நினைக்கிறாரு. படம் பார்த்த வகையில் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நிச்சயமாக குழந்தைகளோடு இந்த படத்தை பேரண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு முறை போய் பார்ப்பாங்க. அது அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் இது ரீச் ஆகும் அப்படின்னு நம்ம படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. செகண்ட் திங் என்ன அப்படின்னா, அந்த படத்தினுடைய நீளம் இருக்குல்ல, இந்த நீளத்தை சில இடங்களில் கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி தோணுது. அது வந்து ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி சில காட்சிகளும் இருக்குது. அந்த காட்சிகளை கொஞ்சம் வெட்டி இருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் கிறிஸ்பாக பல்வேறு விஷயங்களுக்கு நிச்சயமாக இன்னும் வந்து நல்லாவே மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும். அதோடு சேர்ந்து என்ன அப்படின்னா, அந்த படத்துக்கு பெரிய படம் வந்து நல்லா ட்ரை பண்ணியிருக்காங்க. ரவிக்குமாருடைய இயக்கத்தில் அவர் நிறைய படங்கள் முன்னாடி பண்ணியிருந்தாலும் இந்த படம் வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருக்காரு. அதான் ஏற்கனவே சொன்ன சிஜி ஒர்க் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த சிஜி ஒர்க்கு இது வந்து நிஜமாவே சிஜி ஒர்க்கா இல்லை நிஜமாக ஒரு ஏலியனே இறங்கி வந்து நடிக்குதா அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டர் நிச்சயமாக குழந்தைங்கிட்ட ஒரு பெரிய அப்ளாஸ் வாங்கும். ஆனால் பாடல் காட்சிகள் அப்புறம் அந்த படத்தினுடைய ஆர்ஆர் இது ரெண்டுமே வந்து டோட்டலாக மைனஸாக இருக்குது. இதில் வந்து நிச்சயமாக ஏ ரஹ்மான் வேலையே செய்யலைங்க. ஏ ரஹ்மான் இதுக்கு மெனக்கட்டாரு அப்படி பண்ணாருலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே அவர் செஞ்ச மாதிரியே தெரியல. இது ஏ ரஹ்மான் மியூசிக்கா இல்லை சும்மா இவங்களே ஏதாவது ட்ராக்கை தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டாங்கன்ற மாதிரி பெருசாக ஒரு மெனக்கட்ட மாதிரியே தெரியவே இல்லை. ஒரு ஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதை எடுக்கிறாங்கன்னா எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கணும், எவ்வளோ புது புது விஷயங்கள் பண்ணியிருக்கணும், பிஜிஎம்ல நம்ம மிரட்டி இருக்க வேணாமா? எதுவுமே இல்லைங்க. சண்டைகள் வரும்போதும் சரி, ஏலியனுடைய அந்த மேஜிக் மாதிரிலாம் நிறைய விஷயம் பண்ணுற விஷயங்கள்லையும் ரொம்ப சாதாரணமாக இருக்கிற ஒரு கதை. நாமளே நினச்ச அந்த இசை எல்லா இடங்கள்லையும் ஃப்ரீ மியூசிக் இருக்குது இணையத்தில். அந்த கொட்டி கிடக்கிற ஃப்ரீ மியூசிக்கெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு ஒரு அப்படியே ஒரு ஜானரில் ஒரு ஆர்டர் பண்ணோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து ஏ ரஹ்மான் இதில் வந்து வேலை பார்த்துருக்காரு. நிச்சயமாக அது வந்து அவர் மீது அவர் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு நம்மளால் நம்ப முடியல. ஆனால் உயிரை கொடுத்து நடிச்சிருக்காங்க எல்லாருமே. நம்ம ரவிக்குமாரும் பயங்கரமாக இது ரொம்ப நம்பிக்கையோடு பெருசாக எடுத்திருக்காரு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சங்கர் படங்களெல்லாம் இப்படி பிரம்மாண்டம்லாம் இருக்கும். அப்படியே வந்து வெட்டுக்கிளிகள் பறந்து வர்றதா இருக்கட்டும், அப்புறம் வந்து கரப்பாம்பூச்சி பயங்கரமாக அப்படியே கிளம்பி போகிறதா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் அப்படியே பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், பிரம்மாண்டம்லாம் பெருசாக வந்து சங்கர் படங்களெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். பட் ஆனால் அதில் கொஞ்சமும் குறையாத அளவுக்கு இதுலேயும் சில காட்சிகள்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஜானரில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பட் ரொம்ப லேகுன்றது வந்து இந்த நீளம், அதை கொஞ்சம் ஷார்ப் பண்ணியிருந்தாங்கன்னா காட்சிகளில் சண்டை போடுற இடங்கள்ல, அப்புறம் ஏலியனுக்கு ஏற்படக்கூடிய பின்னடைவுகள்லாம் இருக்குல்ல, அந்த பின்னடைவுகள் வந்து ஒரு முறை ஏலியன் வந்து ஏமாந்துடும், இன்னொரு முறை ஏமாந்துடும், எப்போ பார்த்தாலும் அது வந்து ஏமாந்துட்டு ஏமாந்துட்டு அப்புறம் வந்து சொல்லிட்டு கடைசியில் மனிதர்கள் வந்து உண்மையிலேயே நல்லவர்கள், நான் நல்லவர்களையும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற விஷயம். அதில் விட ஏலியன் சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களை காப்பாற்றுறதுக்கு இல்லை உங்களை அழிக்கிறதுக்கு நாங்கள் இன்னொரு கிரகத்துலேருந்து யாரும் வந்து இங்கே ஒன்றும் பண்ண வேண்டியதே இல்லைங்க, நீங்களே உங்களை அழிச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும். அப்புறம் பிளாஸ்டிக் அங்கே வந்து அது வந்து டிடெக்ட் பண்ணும்போது பிளாஸ்டிக் வரும், இது வந்து 300 வருஷம் ஆனாலும் அழியாது, இது மக்கவே மக்காதுன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும். இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம இப்போ இருக்கிற விஷயங்களை ரொம்ப அழகாக சாட்டடிக்கிற மாதிரி அந்த வசனங்கள், குட்டி குட்டி வசனங்கள் இருந்தால் கூட ரொம்பவே நல்லா அதெல்லாம் பண்ணியிருக்காரு ரவிக்குமார். அதோடு சேர்ந்து என்ன சொல்றாருன்னா, பூச்சிக்கொல்லிகள், அதாவது விவசாயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூச்சிக்கொல்லிகள் வந்து விவசாயத்தை நான் வந்து அதிகப்படுத்துகிறேன், மகசூலை அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லி மண்ணை மலட்டுத்தன்மையாக்கி புழு பூச்சி கூட இல்லாமல் ஆக்கிட்டிங்கன்னா எப்படி ஒரு நல்ல விவசாயம் நமக்கு கிடைக்கும், நல்ல உணவுப் பொருள் எப்படி கிடைக்கும்ன்றதையும் அழகாக அதுலேயும் வந்து ஒரு சொல்கிற விஷயத்தையும் ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு ஆல் கிளாஸ் ஆடியன்ஸோடு சேர்ந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. என்னதான் மியூசிக் வந்து ட்ராபேக்காக இருந்தால் கூட என்டர்டைனிங்காக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், குடும்பத்தோடு போய் ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த படத்தை வந்து ஒரு முறை போய் பார்க்கலாம். அதில் எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இந்த படம் போய் சேரும். ஏன்னா ரொம்ப நாள் ஏலியன் வராத அந்த மாதிரி கதைகள் வராததுனால இது வந்து புதுசாக இருக்குது அப்படின்னும் போது நிச்சயமாக மக்கள் போய் பார்ப்பாங்க. இந்த படத்திற்கு நம்ம கோடங்கி சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு, கோடங்கி வாய்ஸ் சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு 5க்கு 3. மீண்டும் ஒரு நல்ல விமர்சனத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.